அளவு என்கிற சொல் இருக்குதே, அந்த சொல் சேர்க்கை என்கிற பொருள்ல தொடங்குகிறது. அள் என்ற சேர்க்கை. இதில் துல் துல் என்று ஒரு சொல் மூலம் அது வேர், சேர்க்கை என்று பொருள் அதுக்கு. துல் என்கிறது துன், இல் என்கிறது இன், இன் இன்பம், மெல் என்கிறது மெல் மென்மை, வல் என்கிறது வல் வன் வன்மைன்னு போகிறது போல இந்த துல் என்கிறது சேர்க்கை என்கிறது நிலையிலே துன் என்ற துண்ணு என்ற பொருந்துன்னு பொருள். துண்ணியார் என்று அடிக்கடி திருவள்ளுவர் பயன்படுத்துவார். துண்ணுதல் என்றால் சேர்தல், உன்னோடு பொருந்தினவர்கள், நண்பர்கள், உறவினர்கள். இந்த துண் என்கிறது துல் துள் துண் என்றானதும் சேர்க்கை என்று பொருளாகும். துணை என்று சொன்னால் சேர்க்கைன்னு பொருள். அதனால தான் அவர் வந்து துணைவர் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தாமல், பெண்பாளுக்காக துணைவி என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்தாமல் மிக நுட்பமாக வாழ்க்கை துணை நலம் என்று அவர் போடுவார். துணை என்கிறது சேர்க்கை. துணை என்கிற அந்த வடிவத்தை பல இடங்களில் பயன்படுத்தி காட்டுவார். துறந்தார் பெருமை துணை கூறின் என்று அந்த ஒரு குறள்ல அது வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. வையத்தில் இதுவரைக்கும் துறவியாக இருக்கிற, இல்லற துறவியாக இருக்கிற ஒருவனுடைய பெருமையை சொல்ல வேண்டுமானால் அது இதுவரை உலகத்தில் பிறந்து எத்தனை கோடி பேர் இறந்து போனார்களோ அந்த எண்ணிக்கைக்குரிய பெருமை உடையது. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இதுவரை எவ்வளவு பேர் இறந்திருப்பார்களோ இந்த உலகத்தில் பிறந்து அவ்வளவு பெருமை உடையவர்கள் என்று சொல்வார்கள். இந்த துணை என்கிற சொல்தான் எத்துணை, அத்துணை, இத்துணை என்றெல்லாம் துணை என்கிறது அளவு. அந்த சேர்க்கை கருத்துக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த துணை என்கிறது இத்துணை என்கிறது தான் இத்துணை, எத்துணை, அத்துணை என்கிறது தான் நம்ம அத்தனை, இத்தனை, எத்துணை, எத்தனைன்னு சொல்லுகிறோம். ரெட்டை சுழி போட்டு சொல்லுகிறோம். நீங்கள் அதை வந்து மீட்டு உருவாக்கம், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்ய வேண்டும். எத்துணை என்கிற வடிவம் தான் எத்தனைன்னு ஆனது. அத்துணை என்கிறது தான் அந்த அளவு என்கிற அளவு தான் அத்தனை என்று ஆனது. சரி, இந்த துணை என்கிற அந்த வடிவம் சேர்க்கை என்கிற பொருள்ல துன் தூண் என்ற பொருந்துவது என்கிற பொருளில் தான் பில்லரை குறித்தது. தூண் என்பது துணை என்கிறது. தூண் என்கிறதே துணை என்று இருக்கும்.